ஆனைமலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆனைமலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அன்பு உறவுகளுக்கும் என் அன்பு சொந்தங்களுக்கும் முதலில் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலிருந்து எல்லோருக்கும் நல்ல செல்வமும் நல்ல புகழும் நல்ல பேரும் கிடைக்கட்டும். நடுவர் அவர்களே,
சொல்லுங்க.
நான் உங்களுக்கு உங்களுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும்.
தெரியுங்களே.
கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ள பொண்ணு.
நீங்க இங்க இருக்கட்டும்,
ஆமா, பொதுவா ஆண்களை கண்டாவே எனக்கு கொஞ்சம் பேச்சு வராது.
அப்ப பாக்காதீங்க.
ஆனா இருந்தாலும் என்ன பண்றது, வாழ் வாழணும் இல்லையா? அந்த மேடையில பாத்தீங்கன்னா மூன்று ஆண்கள் இருக்காங்க.
ஆமாங்க,
நிறைய இங்க ஆண்கள் இருக்காங்க, அமர்ந்துட்டு இருக்காங்க. பெரியவங்க, தாத்தா பாட்டி எல்லாம் எல்லாம் இருக்காங்க.
எல்லாம் இருக்கிறாங்க.
அண்ணா அங்க கொஞ்சம் மைக்கு எதிர என்ன பண்ணாங்க.
எதிரணியுடைய சதிங்களாமா சொல்றாங்க. நல்ல அருமையான ஒளி ஒளி அமைப்புங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். அவருக்கு ஒரு கரகோஷம் கொடுத்துருங்க. நல்ல கதிர் ஆடியோ ரொம்ப சிறப்பா எங்களுக்கு அமைச்சு கொடுத்தாங்க. அதாவது சில இடங்கள்ல நாங்க ஒண்ணு பேசுவோம், அது ஒண்ணு பேசும். இங்க அப்படியெல்லாம் இல்லை, நாங்க பேசுறதுதான் உங்களுக்கு கேக்குது.
எங்க அப்பா சொல்லுவாங்க, அஞ்சு வயசு வரைக்கும் உனக்கு பேச்சே வராதுமா, சின்ன வயசுல யாரை பார்த்தாலும் பயந்துக்கு அழுவேன்னு சொல்லுவாங்க. நிஜமா எங்க தம்பி பா பேசுனது பார்த்து நான் பயந்துட்டேன்.
ஓஹோ,
இப்படி பேசுனதுக்கு அப்புறம் நம்ம பேசினா ஏன்க்கா ஒரு ஒரு ஆண் பையன் ஆண் மகன் பேசி ஒரு பெண்ணு பேசினா என்ன சொல்லுவாங்க?
ஊருக்குள்ள என்ன சொல்லுவாங்க?
நானும் பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்த பொண்ணு நடுவர்.
ஒரு அடச்சுடக்கம் இல்லாத.
ஆனா சவுண்ட் வைங்கன்னா ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது, எனக்கே கேட்க மாட்டேங்குது. கேக்குதாக்கா நான் பேசுறது?
ஓ, ஓகே ஓகே ஓகே, புரியுதுங்க புரியுதுங்க. ஓகே ஓகே ஓகே, சரி வேணா திருப்பிக்கங்க, பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களுக்கு கேட்கணும், நாங்க பேசுறது கேட்டாதான் நாங்க பேச முடியுங்க. அதுக்காக தான், வேற ஒண்ணும் இல்லை.
தென்றலோடு பிறந்தவளே, தென்மதுரை அடைந்தவளே, காலமெனும் காற்றாற்றில் கரையேறி வந்தவளே, உயிரெழுத்தில் மாலையிட்டு மெய்யெழுத்தில் புகுந்தவளே, வல்லினத்தில் உரமேற்றி வாழ் கொடுத்த தன்மகளே, இடையிடமாய் நிற்கின்ற பல பேரை படையனமாய் மாற்றி என் போன்றோரை பேசவும் வைத்த பைந்தமிழே உன்னை முதலில் வணங்குகின்றேன்.
ஓகேங்கண்ணா, ஓகே ஓகே.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அன்பு ரசிக பெருமக்களுக்கு அடுத்த வணக்கம். அக்கா, நல்லாதான் கை தட்டுங்களேக்கா, உங்களுக்கு அதானே பேச வந்திருக்கேன். இன்ன வரைக்கும் ஒரு பையன் வந்து அம்மா மருமகன் சரியில்லை, மாமியார் சரியில்லை, பொம்பளைய சரியில்லை பேசியிருக்காரு. அவங்களுக்கெல்லாம் கை தட்டுறீங்க. நமக்காக நான் பேச வந்திருக்கேன், நீங்க கை தட்ட மாட்டீங்களா? சொல்லுங்க பாக்கலாம். காசியில் நீராடினால் முத்தி கிடைக்கும், திருவண்ணாமலை நினைத்தாலே முத்தி கிடைக்கும். இந்த ஆனவர் வீட்டிற்கும் ஸ்ரீலஸ்ரீ பிள்ளையாரை வணங்கினாலே சக்தி கிடைக்கிறது அவர்களே.
அற்புதம் அற்புதம்.
அப்பேற்பட்ட ஊர் தெரியுங்களா? அப்பேற்பட்ட ஊர் சரிங்களா? சிப்பிக்குள் இருந்தால் தான் முத்து, சிப்பிக்குள் இருந்தால் தான் முத்து. இந்த ஆனைமலை மக்கள்னாவே கெத்து தெரியுங்களா?
சர்க்கஸ்னா போடுவாங்க வேஷம். இந்த ஊர் மக்கள்னாவே பாச நடுவர் அவர்களே, பாசம் அப்பேற்பட்ட மக்கள் இவங்க.
பாசம் உண்மைதான், உண்மைதான்.
இப்ப எதிரிலிருந்து தம்பி பேசிட்டு போனார் இல்லையா, எப்படி தெரியுங்களா இருந்துச்சு? பகல்லையே பசுமாடு தெரியாதான், இருட்டுல நடுவுல நைட்ல எருமாடு தெரியுதான். அந்த கவியா இருக்கு தம்பி பேசிட்டு போனது. எனக்கு நைட்ல எருமாடு தெரியுங்களா?
அது எப்படி தெரியுங்க இருட்டுக்குள்ள?
தெரியாது. ஆனா அது பேசிட்டு போனதுல அப்படித்தான். என்ன சத்தியமா நீங்களும் தம்பி பேசினா உண்மையா நம்பிப்பீங்க அக்கா?
ஆனா நாங்க என்னைக்கும் போய் இருட்டுக்குள்ள போய் எருமாடு தேடினதே இல்லைங்க.
உங்களை பார்த்தாவே அப்படிதான் தெரியுமா சிறுவர் அவர்களே. அதனால நீங்க தேட மாட்டீங்க, சரிங்களா?
ஓ சரிங்க,
இருந்தாலும் எவ்வளவு நடு நடுவர்களிடம் நாங்க பேசினாலும் உங்கள் மேடையில் பேசும்போது ஒரு சின்ன கர்வம் இருக்கு நடுவர் அவர்களே. ஏன் தெரியுங்களா?
ரொம்ப சந்தோஷம்.
ஆண்ட சபையில் வந்து இப்படி பேசும்போது நேரம் என்ன சொல்றாரு, நீங்க வேற போய் சொல்றீங்க பட்டு போடுறாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் பட்டு. இப்ப என்னக்கா பிரச்சனை? இந்த என்ன பிரச்சனைன்னு நான் கேட்கிறேன். இப்ப நாங்க பட்டு புடவை யாருக்காக கட்டுறோம்? நம்ம அழகா இருக்கவாக்கா கட்டுறோம்? இல்ல எங்க அம்மா அப்பா பாராட்டுனா கட்டுறோம்? இப்ப நாங்க நகையெல்லாம் போட்டு என்ன கட்டுனுதான் மேட்சா, இல்ல கட்டிட்ட புடவையாவது மேட்சா இருக்கட்டுமே அப்படின்னு தான் நாங்கள கட்டுறோம் கட்டுறோம்.
ஓ, அதுக்குதான் மேட்சா இல்ல பாருங்க.
ஆஹ் ஒரு பட்டு புடவை கட்டி ஒரு பத்து பவுன் நகையை போட்டு போனா பாரு, ராமசாமி பொண்டாட்டி எப்படி போறா பாரு, சரி எப்படி மனுஷன் வச்சிருக்கா பாரு. எங்க வீட்டுல உங்களை தான் நடுவரை பாராட்டுறாங்க.
ஆமா, அந்த ஆள் கொண்டு போய் எல்லாம் அடகு வச்சிருப்பேன்.
உங்களை பாராட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன பொறாம வந்துன்னு கேக்குறேன் நானு.
என்ன புறாம வந்துச்சுன்னு நான் கேக்குறேன்,
உங்க பெருமை தான் நாங்க தூக்கி நிறுத்துறோம்.
நீங்க சொல்லுங்கம்மா, நான் கேக்குறேன்.
இப்ப ஏக்கா நம்மளுக்கெல்லாம் என்னங்க தாரம்னு ஏங்க பேர் வச்சாங்க? நம்மளுக்கெல்லாம் மனைவின்னு ஒரு பேர் இருக்கு, இல்லான்னு ஒரு பேர் இருக்கு. தாரம் ஏன் தெரியுங்களா வச்சாங்க? தாரம் ஏன் பேர் வச்சாங்க?
ஏன் வச்சாங்க?
நாங்கெல்லாம் குடும்பத்துக்கு அன்பை தாரோம், பாசத்தை தாரோம், உனக்கு புள்ள குட்டி பெத்து தாரோம். அது மட்டுமாக்கா இந்த கடன் பிரச்சனைன்னு வந்து நின்னா எல்லாத்தையும் கையில் கடுப்பை கழட்டி தாரோம். எனக்கு கல்யாணம் பண்ண புதுசுல கொஞ்சம் விவரம் பத்தாது நடுவர்களே, இந்த வரைக்கும் விவரம் பத்தாது, சரிங்களா?
சரிங்க.
எங்க கல்யாணம் பண்ண புதுசு எங்க வீட்டுக்காரர் வந்து கேட்பாரு, ஏமா நான் சொல்றது உன் காதலியே விடுங்கலையா? நான் சொல்றது காதலியே விழுந்தா என்ன அர்த்தம்? கால் இருக்கிற கம்மலை கழட்டி குடுடின்னு அர்த்தம், சரிங்களா? ஏமா நான் என் பிரச்சனை தெரிஞ்ச உன் கையில தான் இருக்குது, உன் பிரச்சனை தெரிஞ்ச கையில இருக்குன்னு அர்த்தம். கையில இருக்கிற வளையல கழட்டி கொடுக்கணும்னு அர்த்தம்.
ஓ, அதுதான் பிரச்சனை தீர்றது கையில் இருக்குது.
ஆமா, கடன் கழுத்து வரைக்கும் இருக்கு, கடன் கழுத்து வரைக்கும் இருக்குன்னு என்ன அர்த்தம்? கழுத்து இருக்கிற செயின் எல்லாம் கழட்டி கொடுக்கணும்னு அர்த்தம். சத்தியமா
ஏங்க எவ்வளவு அன்பா அவர் சொல்லியிருக்காரு, இதை போய் தப்பா சொல்றீங்களே.
இருக்கிறதெல்லாம் புடுங்கிட்டு கொடைய வச்சுட்டு என் பொண்டாட்டி சரியில்லை, எங்க அம்மா சரியில்லை. நான் என்ன கேட்கிறேன், உங்களை மட்டும் தான் பத்து மாசம் பெத்தாங்களா? நாமளே நான் அறவரை அக்கா பிறந்து வந்து இல்ல ஆறு மாசத்துல பெத்து போட்டாங்களா? எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா பெருசு, எங்க இப்ப நான் எங்க அம்மா தான் நாங்கள பெருசுன்னு சொல்லாமே இருக்கிறோம். வந்த வீட்டுல இப்ப அம்மா பத்தி பேசக்கூடாது, பிறந்த வீட்டை பத்தி பேசணும், என்னதான் பேசுறது? இல்ல என்னதான் பேசணும்னு நான் கேட்கிறேன் நடுவர்களே. நம்மளாம் ஏன் மிஞ்சியோட கல்யாணம் கட்டுறது உன்னை கட்டுனது மிஞ்சிதான் மிச்சம். அதை யாரும் மிச்சம் வைந்தே சொல்லிட்டாரு போடு நடுவர் அவர்களே, சரிங்களா? இப்ப நாங்களாம் குடும்பத்தை கஷ்டத்தை என்னைக்கா
அப்ப காசு பணம் இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
நிச்சயம் நடுவர் அவர்களே, நிச்சயமா நான் சொன்னா மதிக்க மாட்டாங்க சொல்றேன்.
ஓ,
நான் என்ன சொல்றேன், நான் கேட்டேன், தம்பி நீங்க தான் உங்களுக்கு என்ன காசு பணம் வேண்டாம், நீங்க என்ன சொல்றீங்க, காசு பணம் வேண்டாம், சொந்த பந்தான்னு சொல்றீங்க. இப்ப பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். உண்மையான ரோசமான பையனா இருந்தா கல்யாணம் பண்ணும்போது என்ன பண்ணணும்?
என்ன சொல்லணும்?
வரதட்சணை வேணாம்னு சொல்லணும். வரதட்சணை வேணாம்னு சொல்லணும்ல. எங்க அவங்க அம்மா சொல்ல வைக்கணும், எனக்கு பொண்ணு மட்டும் தங்கமா இருந்தா போதும், தங்க பொண்ணு ஒரு தங்க நகை வேணாம்னு சொல்லணும்ல.
வேண்டாம்னு சொல்லிருப்பா, சொல்லணும்.
ஆஹ் நான் சொன்ன இந்த தம்பி சொன்னப்படி உனக்கு எப்படி தம்பி பொண்ணு பார்க்கணும்னு கேட்டேன். ஒரு எப்படி சொல்லுவாங்க தம்பி சொன்னப்படி, அக்கா பொண்ணு நான் என்ன சொன்னாலும் தலையாட்டணும், நான் என்ன சொன்னாலும் தலையாட்டணும்.
சரிங்க, தலையாட்டணும்.
ரெண்டாவது கண்டிஷன், என்ன சம்பாதிச்சாலும் கவர் கொண்டு வந்து கையில கொடுத்துடணும்.
ஓ, அது சம்பாரிச்சு கொண்டு கொடுத்துடணும்.
போடு.
ஆடாடாடா,
நான் ராத்திரி பட்டிமன்றம் போட்டு போயிட்டு வந்தா நைட்டு ஏன்னு கேள்வி கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது, அது கேட்கக்கூடாது. அப்படி பேசுறது
அப்படி எப்படி பேசுறது? நான் சொன்னேன், உனக்கு இப்படி மாதிரி ஒரு பொண்ணு வேணும்னா பொள்ளாச்சி ராமசாமி குருக்கள் ஒரு பொம்மை இருக்குது, ஒரு பொம்மை இருக்குது, அதை வேணா உனக்கு பார்த்து பேசலாம் தம்பி, அதுதான் நீ சொல்றதெல்லாம் சொல்லுங்க.
இது பரவாயில்லைங்க. அன்னைக்கு போன வாரம் தம்பி உனக்கு எப்படி பொண்ணு வேணும்னு கேட்டேன். அந்த புரோக்கர் கிட்ட தம்பி சும்மா இருக்காம எனக்கு அடக்கமான பொண்ணு வேணும்னு கேட்டாரு.
அடக்கமான
நேரா கூட்டிட்டு போனேன். தம்பி இது போன மாசம் அடக்கமானது, இது போன வாரம் அடக்கமானது, இது இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா அடக்கமா இருக்குது, வாங்கிக்கிட்டேன். தம்பி அன்னைக்கு கிளம்புனவர் தான் நேரா இங்க வந்துட்டாரு. இன்னைக்கு அன்னையில இருந்து யாருமே அடக்கமான பொண்ணு கேட்கறது இல்லை.
கேட்கறது இல்லை. அதனால எங்க வீட்டுக்காரெல்லாம் சொல்லுவாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டுனா உன்னை தாண்டி கட்டணும்னு சொல்லுவாரு எங்க வீட்டுக்காரர்.
இப்போ
இப்ப வெட்டுனா என்னத்தான் வெட்டுவே சுத்திட்டு இருக்காரு, ஊரவே சுத்திட்டு இருக்காரு. நானே வீட்டுக்கு போகாம பட்டிமன்றம் பட்டிமன்றமா பேசிட்டு இருக்கேன் தெரியுங்களா? நான் எங்க வீட்டுக்காரர் கேட்டேன், இவ்வளவு ரோசமா பேசுறீங்களா, இவ்வளவு ரோசமா பேசுறீங்களா, நீங்க எதுக்கு வரதட்சணை கேட்கறீங்க, எதுக்கு பொண்ணுக்கு என்ன போடுவீங்கன்னு கேக்குறீங்க, எப்ப எப்ப பொண்ணு பார்க்க வந்தாலும் என்ன போடுவீங்க, என்ன தருவீங்க, என்ன செய்வீங்க, வட்டி கடன் எடுத்தீங்க, குடும்பம் எடுத்தீங்கன்னு நான் கேட்கிறேன்.
ஆஹ் கேட்க கூடாது. நாங்க இனி சத்தியமா இன்னொரு டைம் கல்யாணம் முடிக்க மாட்டோமா?
ஓ, அந்த நேரத்துல உங்களுக்கெல்லாம் இருக்குது.
ஒரு தடவை முடிச்சாச்சு போகுது.
ஆஹ் உங்களுக்கெல்லாம் ஒரு இடம் கல்யாணம் பண்ணவே பெருசு நடுவர்களே.
அதுதாங்க
எந்த புண்ணியவதி உங்களுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுத்தாலும் நீங்க டெய்லி காலில் விழுந்து கும்பிடணும், அதை விட்டு போட்டு.
கும்பிட்டு தான் இருக்கிறோம்.
ஆனா எங்க அக்கா சொன்னது ஒரே ஒரு உண்மை, பாத்திரங்களை உங்களுக்கெல்லாம் பட்டிமன்றம் எதுக்குன்னு நான் கேட்கிறேன். இல்ல என்ன நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன். எங்க வீட்டுக்காரர் கேட்டேன், எங்க நீங்க எதுக்கு இவ்வளவு நியாயம் பேசுறீங்கல்ல, நான் என்ன பெரிய பாரதியாரோட பே பேரெல்லாம் எதுக்கு வரதட்சணை கேட்டீங்கன்னு கேட்டேன். எங்க வீட்டுக்காரர் ஒன்னே ஒண்ணுதாக்கா சொன்னாரு, அம்மா ஒண்ணு இல்ல, இப்ப கவர்மெண்ட்ல பொதுவா ஒரு புயல் வந்து வச்சு கஜானா புயல் வருது, கவர்மெண்ட்ல என்ன கொடுப்பாங்க, ஒரு நிவாரண நிதி கொடுப்பாங்க.
கஜா புயல்
ஏதாவது ஒரு புயல் விடுங்க, கஜா புயல் வருது, நான் ஒரு நிவாரண நிதி கொடுப்பாங்க.
நிவாரணம்.
நிவாரண நிவாரண
அப்போ புயல் புயல் வீட்டுக்கு வருது, அதனால நிவாரணம் முன்னாடியே கொடுத்து அனுப்புறாங்க. சாமி நாங்க சமாளிக்க முடியாம தான் உங்கள்கிட்ட அனுப்புறோம், நீயாவது வச்சு போல. இல்ல எங்க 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 மாமனார் உண்மையாவே நான் தேடுறேன், அவர் ஊர்ல இருக்காரு. ஏன் தேடுறேன் தெரியுமா? இத்தனையும் எல்லா விஷயம் தெரிஞ்சு எனக்கு கட்டி வச்சுக்காரு பாருங்க. என் கையில புடிச்சிட்டு அவர் சொன்னாரு, என் கண்ணவே உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், கண்ணீர் பார்க்க கூடாது. நான் டெய்லி கண்ணீர் வடிக்கிறேன். அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சிருக்குது கண்ணீர் எங்கன்னு பார்க்க கூடாதுன்னு இருக்காரு. உம்
நீங்க சும்மா பேசாதீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுல எப்படி செல்லமா பாத்துக்கிட்டாங்க தெரியுமா? நானே கல்யாணத்துக்கு முன்னாடி பத்து மணி வரைக்கும் எந்திரிக்க மாட்டேன் வருவார்களே.
எப்படிங்க
காலை பத்து மணிக்கு எந்திரிக்க மாட்டேன் கல்யாணத்துக்கு முன்னாடி.
அந்நேரத்துக்கு எந்திரிச்சுவீங்களா?
பத்து மணி வரைக்கும் எந்திரிக்க மாட்டேன்.
ஒத்தரோசா பொண்ணை நல்லா வளர்த்திருக்கமா.
எங்க அம்மாக்கு பெட் காஃபி போட்டது கொடுத்தா தான் நான் குடிப்பேன், சரிங்களா? குளிக்கிறதுக்கே பன்னெண்டு மணி ஆகும். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நல்லா கேட்டுக்க, காலை அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், காஃபி போடணும், டீ போடணும், என் பிள்ளைக்கு பால் கலந்து கொடுக்கணும், வீடு வாசல் துவைக்கணும், சமையல் செய்யணும், டிஃபன் செய்யணும், துணி துவைக்கணும், கரண்ட் பில் கட்டணும், மளிகை கடை கட்டணும், இத்தனை செஞ்சு கொடுக்கறதுக்கு மணி நாலாயிரம் நாலாயிரம்.
மூச்சு விடுங்க, மூச்சு விட்டு மூச்சு விட்டு சொல்லுங்க.
நான் என்ன கேட்கிறேன், எங்களை சும்மாவாக கட்டி கொடுக்குறேன். அதை விட மருமகள்னா முதல்ல என்னன்னு தெரியுமா?
மருமகள் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
மருமகள் என்னன்னு தெரியுமான்னு கேட்கிறேன்.
சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
ஒரு மருமகள் வீட்டுக்கு வந்த உடனே ஒரு குத்து விளக்கு ஏத்த சொல்லுவாங்க. எதுக்கு தெரியுமா உங்களுக்கு எல்லாம்?
எதுக்குங்க?
எதுக்கு ஏத்த சொல்றாங்க?
எதுக்கு துறக்க?
உங்களை எல்லாம் ஒரு சிம்மி விளக்கு கூட ஏத்த சொல்றது இல்ல மருமகனை. உங்களை ஒரு விளக்கு ஏத்த சொல்றது. எங்களை குத்து விளக்கு ஏத்த சொல்றாங்க. எதுக்கு குத்து விளக்கு ஏத்த சொல்றாங்க? குத்து விளக்குல எண்ணெயும் திரியும் இருக்கும், பாத்திருக்கீங்களா?
ஆமாங்க.
எண்ணெயும் திரியும் இருக்கும். அந்த எண்ணெயும் திரியும் கடைசியில பத்த வச்சா தீ வரும், பத்த வச்சா தீ வரும். எண்ணெயும் திரியும் தீ, நல்லா கூட்டி பாருங்க. எண்ணெய் எண்ணெய் திருத்தி, எண்ணெய் திரித்தி. நான் பெண்ணாகிய நான்
ஓ, அப்ப வீட்டுக்காரர் நீங்க திருத்துறீங்க.
என்னை என்னை திருத்தி நான் வாழ்ந்து கொண்டால் மட்டுமே ஒரு வீட்டில் மருமகளாக சிறந்த பேர் எடுக்க முடியும்.
திருத்து
அப்படின்னா
நல்லா ஒரு கை தட்டுங்க. உண்மையிலேயே உங்களை திருத்துறீங்க. அது சொன்னீங்களே வாஸ்தவம், உண்மைதான் உண்மைதான்.
என்னங்க நீங்க கல்யாணம் பண்ணும்போது சும்மா வாங்க போறோம், சும்மா வாங்க போறோம். எனக்கு கல்யாணத்துக்கு எனக்கு எங்க எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் கோழி குழம்புன்னு அவ்வளவு பிடிக்கும் நடுவர். எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க வீட்டுக்காரர் கோழினா ஆகாதுன்ட்டாரு.
ஓஹோ, கோழி ஆகாதுன்றாரு.
கோழி ஆகாது, ஒன்லி மட்டன் மட்டும் தான் சாப்பிடுவேங்கிறாரு. சரிங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஐஸ்கிரீம் தான் பிடிக்கும். எங்க வீட்டுக்காருக்கு ஐஸ்கிரீமே பிடிக்காது பிடிக்காது.
ஓஹோ, பிடிக்காது.
கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு எதெல்லாம் மாத்திக்கிற, கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க நாங்க சாப்பிட சாப்பிடறதே இல்லை, சாப்பிடறது இல்லை.
ஓ, அன்னையில இருந்து நீங்க கோழியை சாப்பிடறது இல்ல, ஐஸ்கிரீம் சாப்பிடறது இல்ல. அடாடாடாடா, பாவம்.
சரிங்களா?
மட்டனுங்க
மட்டன் பாக்கிறதோட சரி, அதுவும் சாப்பிடறது இல்லை.
அதுவும் சாப்பிடறது இல்ல. பாவம், பரிதாபம். எவ்வளவு பெரிய இழப்பு இல்லைங்களா நாட்டுக்கு.
ஏங்க ஒரு திருமணத்துக்கு பின்பு ஒரு பெண்ணை தன்னோட ஊரை விட்டு, உறவை விட்டு, சொந்தம் விட்டு, பந்தம் விட்டு, சாப்பாடை விட்டு, மக்களை விட்டு, நான் வளர்த்த செல்ல நாய்க்குட்டிகளை விட்டுட்டு உங்க வீட்டுக்கு வரனே.
ஆமா, உண்மைதான் உண்மை. அதனால சொந்த பந்தம் தான் முக்கியங்கிறீங்க.
நீங்களா உங்க வீட்லயே உட்காந்துட்டு உங்க அம்மா கூட வருஷம் பூரா உட்காந்து கும்மி அடிச்சுட்டு என் பொண்டாட்டி சரியில்லை, மாச இல்ல என்ன நான் கேட்கறேன், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஆகல, ஆகாது, பாத்துக்கோ பாத்துக்கோ. ஆமா, என்னெல்லாம் பேசுறேன் எங்க அம்மா பேசு.
ஏங்க அவ வாழ்ற பையன் இப்படி போய் சொல்றீங்க?
ஒரு மேடையை வந்து நல்லா பேசணும். உலகத்துல நான் என்ன கேக்குறேன், நான் எங்க மாமியார்லாம் குறை சொல்ல மாட்டேன்க்கா. சத்தியமா எந்த மேடை ஏறி மாமியார் குறை சொல்ல மாட்டேன், குறையே சொல்ல மாட்டேன்.
குறைய சொல்ல மாட்டீங்க, எனக்கு தெரியும். ஆமா.
சரிங்களா? நாங்களாம் வீட்டுக்குள்ள சண்டையே போட மாட்டோம். நல்லா கை தட்டுக்கா.
ஓஹோ,
என்ன மாதிரி மருமகன் நீங்க பார்க்கவே முடியாது. வீட்டுக்குள்ள சண்டையே போட மாட்டோம், ரோட்ல நின்னுதான் சண்டை போடுவோம். சரிங்களா? அப்படிப்பட்ட மாமியார் மருமகன்.
நான் கூட ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன். எங்க வீட்டுல மட்டும்தான் மாறி நடக்குது என்னமோ ஒண்ணு. எல்லா வீட்லயும் இதே கதை தான் நடக்குது.
ஆனா பாருங்க, நான் எங்க மாமியார் திட்டுவேன், எங்க மாமியார் என்ன திட்டுவாங்க. ஆனா என்ன ஒருத்தி யாராவது பேசிட்டானா எங்க மாமியார் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எவடி அவன் மருமகளை திட்டுறது அப்படின்ட்டு.
அதுதான் சொந்தம். வந்து பாத்துங்க, அவரு உங்க சேம் சைட் கோல் போடுறீங்க சொல்றாரு.
ஆஹ்
எங்க மாமியார் சொல்லுவாங்க, எவடி என் மருமகளை பல்ல போட்டு பேசுறது, என் மருமகளை அடிச்சாலும் பேசுவேன், நான் தான் அடிப்பேன்னு சொல்லுவாங்க நடுவர் அவர்களே.
அப்ப அந்த அம்மா தான் பிடிச்ச அடிக்கல.
அடிச்சு நானும் எங்க மாமியார் அடிக்க மாட்டேன் நடுவர் அவர்களே.
அப்படிப்பட்ட சொந்த பந்தம் உங்களுக்கு வேண்டாங்கிறீங்க நீங்க.
நடுவர்களே, நான் என்ன சொன்னா, இத்தனை குறைகள் இருந்தாலும் நாங்களாம் ஏன் வாழ்றோம்?
ஏன் வாழ்றீங்க?
ஏன் உங்க கௌரவத்துக்காக, உங்களுடைய மதிப்புக்காக தான் வாழணும் நடுவர்களே.
ஓஹோ,
ஒரு வீட்டின் சந்தோஷம், ஒரு வீட்டின் சந்தோஷம் எதுனா அந்த வீட்டு வாழ்கிற ஒரு பெண்ணோட குணநலத்திலையும் ஒழுக்கத்தை தான் இருக்கிற நடுவர்களே.
கண்டிப்பா கண்டிப்பா
சரிங்களா? ஒரு பெண் என்னைக்கு ஒரு ஆண் தலை நிமிர்ந்து நடக்கிறானோ அதற்கு காரணம் ஒரு வீட்டிலோட பெண்ணோட ஒழுக்கமும் பண்பும் தான்.
உண்மைதான். இப்போ ஒரு காலத்துல இப்போ சொத்து சுகம் வேணும் அப்படின்னா ஆண்கள் மட்டும்தான் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படியா? ஒவ்வொரு வீட்லயும் பெண்ணும் சரிநிகரா உழைக்கிறாங்க. ஆணுக்கு பெண் வந்து என்றும் சளைப்பிள்ளைன்னு சொல்லி பாரதி சொன்னது நடக்குது இன்னைக்கு. அதைத்தான் சகோதரி சொல்ல வர்றாங்க. உம்
வீட்டை நாங்கள செய்யறதா சொன்னாங்க, சொந்தமே வேண்டாம்னு சொல்றீங்க. நாங்க சொந்தமே வேண்டாம்னு சொல்ல, வீட்டுல டெய்லி எங்க வீட்டுக்காருக்கு எனக்கு சண்டை வரும்.
உம்
ஏன்னா எங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் புத்திசாலி, என்ன மாதிரி கிடையாது.
ஓஹோ, அது எப்படிங்க?
அது எப்படி ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா வராத போன கையில எடுத்துட்டு ஏதாவது சொல்லுங்க மாப்பிள்ள வந்துட்ட மாப்பிள்ள என்னதானே கூப்பிட்டீங்கன்னு சொல்லி உடனே எஸ்கேப் ஆகி வர ஆளு.
ஓ,
அப்படிப்பட்ட விவரமான ஆள் எங்க வீட்டுக்காரெல்லாம்.
நல்ல உண்மையில் நல்ல விவரமான ஆள் தான். நீங்க வேற ஒருத்தி இப்படித்தான் உங்க வீட்டுக்காரர் அம்மாவுக்கு போன் பண்ணிக்கிறான்.
ஆஹ்
அந்த போன்ல இருக்கிற இப்போது நீங்கள் தொடர்பு செய்யும் நபர் வேறொரு நபருடன் தொடர்பில் உள்ளார் அப்படின்னு கம்ப்யூட்டர் சொல்லிக்குது. இவன் அருவாளை தூக்கி துரத்துறான் வீட்டுக்கார அம்மாவை. வேறொரு நபர் கூட தொடர்பு. ஆனா அது கம்ப்யூட்டரா, அது வேற யார்கிட்டயும் பேசிட்டு இருக்குது அப்படி சொல்லுது அப்படின்னா புரிய மாட்டேங்குது. அப்படி ஒரு குரூப். உம்
நாங்கெல்லாம் உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் மதிப்பு கொடுக்கணும் நடுவர்களே.
கொடுக்குறீங்க கொடுக்குறீங்க.
எங்க மாமியார் டெய்லி காலைல போன் பண்ணுவாங்க எந்திரிச்சு அவங்க பொண்ணுக்கு, அடிய தங்கம் அடிய செல்ல மாப்பிளைய முந்தாயில முடிஞ்சு வச்சுட்டியா, மாப்பிளைய முந்தாயில முடிச்சு வச்சுட்டியா,
ஓஹோ, ஏங்க அவன காசா முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கிறது?
இல்ல பிள்ளையார் கோயில் தின்னூரை முந்தாயில முடிச்சு வைக்கிறதுக்கு நீ தனி கொடுத்தன போயிட்டியான்னு கேக்குறாங்களே. நான் என்ன கேக்குறேன் இந்த சபையில கேக்குறேன், தன்னுடைய பொண்ணு தனி கொடுத்தன போனா கெட்டிக்காரியாமா, வந்த மருமக தனி கொடுத்தன போனா மோசக்காரியாக்கா? இதுக்கு பதில் சொல்லுங்க நடுவர்களே, இதுக்கு பதில் சொல்லுங்க நடுவரே.
எல்லா வீட்லயும் அப்படித்தான் நடக்க மாட்டேங்குது.
எல்லா வீட்டுல அப்படியே நடந்துட்டு இருக்குது. இந்த நல்லா கேட்டுக்க நடுவர்களே, நான் இப்ப நல்லா பாத்துக்கங்க, கல்யாணமான புதுசாகட்டும் இன்னைக்கு வரைக்கும் சரி, எங்க வீட்டுக்காரெல்லாம் கல்யாணமான புதுசா என்ன சொல்லுவாரு, ஏய் பிரஷ் எடுத்துட்டு வாடி, ஏய் சோப் எடுத்துட்டு வாடி, ஏ துண்டு எடுத்துட்டு வாடின்னு சொல்லுவாரு.
ஓஹோ,
என்னைக்காவது நான் மனசார இந்தாடா காப்பி, இந்தாடா துண்டு,
இது ஒண்ணுதான் என்ன இல்லாம இருந்துச்சு,
இந்தாடா, நான் சொல்ல மாட்டேன், சத்தியமா சொல்ல மாட்டேன், நான் சொல்லவே மாட்டேன் நான் சொல்றேன்.
அத சொல்லிட்டீங்க மேல போட்டு. ஓஹோ,
அதாவது இதெல்லாம் எண்ணங்கள் இருக்குது, இதெல்லாம் என்ன? ஆனா நாங்கெல்லாம் பெண்கள், அப்படிப்பட்ட பெண்கள் இல்லை நடுவர்களே.
நீங்களும் தங்கமானவர்கள். இங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் உண்மையிலேயே வைரமானவர்கள்.
சொந்த சரிங்க,
வீட்டுக்கு பத்திரமா நாங்க போகணும் இல்லைங்க, அதனால அப்படி சொல்லிக்கிறது தான்.
மனசுக்குள்ள ஆயிரம் இருந்தாலும் சொந்த பந்தம் வேணும், கட்டண புருஷன் கடைசி வரைக்கும் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லி தினமும் நாங்களாம் மாரியம்மனுக்கு மண் சோறு சாப்பிட்டு இருக்கோம் நடுவர்களே.
அடாடாடாடா.
அந்த காசு
அப்போ சொத்து பத்து வந்து முக்கியம். அப்பதான் அந்த குடும்பத்தையெல்லாம் நல்லா பாதுகாக்க முடியும்.
பார்க்க முடியும் நடுவர்களே. நான் அண்ணன் தம்பி என்ன சொன்னாரு, சொந்த பந்தத்தை மதிக்கிறது இல்லைன்னு சொன்னாரு இல்லையா?
ஆமா,
நான் என்ன கேக்குறேக்கா, ஒன்னாம் தேதி யானா மளிகை கடைக்கார பால்கார எல்லாரும் வீட்டு வாசல்ல வந்து நின்னா யாருக்கு அவமானம்? உங்களுக்கு அவமானமா எனக்கு அவமானமா?
எல்லாத்துக்கும் அவமானம்.
ஆமா, அதனாலதான் ஒன்னாம் தேதி எல்லாம் கவரை கேட்கிறோம் நாங்க. ஏன்னா நிறைய பேர் காலையில நல்லா உழைச்சிட்டு வேர்வை சிந்து உழைச்சிட்டு சாயந்தரம் தண்ணி போட்டு அழிக்கிறாங்க.
ஓஹோ,
அதுக்கு என்ன பண்ண சொல்லுங்க பாக்கலாம்.
ஐயோ நீங்க அப்படி சொல்லாதீங்க. ஒரு அண்ணன் கிட்ட போய் கேட்டேன், ஏன்னா அப்படி குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அந்த அண்ணன் சொல்றாரு, தம்பி இந்த பேய் உள்ள போனாதான் வீட்டுல இருக்கிற பிசாசு சமாளிக்க முடியும். அந்த மனுஷனுக்கு அந்த மனுஷன் பிரச்சனை.
என்னமோ சொல்றாரு, தாய் மாமா சீர் கொண்டு வரோம், நாங்க முறைய விட்டு கொடுக்கல. நான் என்ன கேக்குறேன், நீங்க நான் சத்தியமா சொல்லுங்கக்கா, நம்ம பிறந்த வீட்டு சொந்தத்தை என்னைக்காவது புகுந்த வீட்டுல மதிக்கிறாங்களா? அத்தனை சீர் கொண்டு நினைப்பாட்டி இருப்பா எங்க அண்ணங்கார, என்னத்த கொண்டு வந்துட்டா, வரக்காப்பிக்கே வந்தது இல்ல, இதை கொண்டு வந்து வச்சுட்டான்னு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா?
ஐயோ சொல்லுவோம்.
நீங்க என்னைக்காவது கொண்டு வந்த சீரை திரும்பி பார்த்து பரவாயில்லம்மா உங்க வீட்டு ஆளுதான் வீடு நிறைஞ்சிருச்சு மனசு நிறைஞ்சு என்னைக்காவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்களா? சொன்னா என்ன குறைஞ்சா போயிருவீங்க, அந்த வாயிலுக்கு ருத்திர உதிர்ந்தா போயிட்டு நான் கேட்கிறேன். நான் கேட்கிறேன், எத்தனை சீர் செஞ்சாலும் உங்களுக்கு பத்த, அப்ப நாங்க காசு கரையிறோமா நீங்க காசு
ஆமா, ஒரு ஒரு மனைவியை கூட பாராட்ட மாட்டேங்கிறீங்க, அப்புறம் என்ன சொந்த பந்தம் வந்து நம்மள மகிழ்ச்சி கொடுக்குது?
ஏன்
அப்ப காசு பணம் இருந்தா தான் எல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க சகோதரி. உம்
இப்ப நான் நடுவர்களே நல்லா கேட்டுக்க, இப்ப எப்ப பார்த்தாலும் கல்யாணம் ஆனதுல இருந்து ஐம்பது வருஷம் குறை சொல்றதேதான் இவங்களுக்கு வேலை. நாங்க எத்தனை சீர் செஞ்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, என்ன சொல்றது, மா எங்க வீட்டுக்காரர் மட்டும் டீ மாமியார் வீட்டுக்கு போனா அதிகமா பேசாது, மாமியார் வீட்டுக்குலாம் அதிகமா பேசாது, சொந்த பந்தங்களாம் அந்த மொய் மொயின்னு புடிச்சுக்குவாங்க.
அதான் அதான்
ஆனா எங்க மாமியார் சொல்லி, அடியே இந்த பட்டிமன்றம் பேசுற மாதிரி போன பக்கமெல்லாம் காட்டன் சேலை இழுத்து உட்கார்ந்துக்காது. அண்ணி வீட்டுக்கு போனா என்னங்க நீ வேலை செய்யணும், வாழையில எடுத்து போடணுமா, விலைக்கலணுமா, பரிமாணமா, சமையல் செய்யணும் கேளு எங்க கிட்ட மட்டும் சொல்றீங்களே. ஒரு நாங்க கட்டிட்டு வந்த மகராச கிட்ட சொன்னா என்ன குறைஞ்சா போயிருவீங்க, குறைஞ்சா போயிருங்கன்னு கேக்குறேன்.
குறைஞ்சா போயிருவீங்க.
எங்களை மட்டும் எனக்கு கல்லியா செதுக்கி இருக்காங்க. என்ன காசு காசு வேண்டாங்கிறீங்க.
உம்
சபரி அண்ணா இங்க பாருங்க, சபரி அண்ணா, ஹலோ அண்ணா கூப்பிடுங்க. இன்னைக்கு ஒரு துவரம் பருப்பு என்ன விலை சொல்லுங்க பாக்கலாம்.
தெரியாது.
சரியா? ஒரு லிட்டர் பால் என்ன விலை சொல்லுங்க பாக்கலாம். ஒரு லிட்டர் பால் திருப்பூர்ல அறுபது ரூபாய்க்கா, துவரம் பருப்பு கிலோ நூத்தி எண்பது ரூபாய்க்கா. ஒரு டிஃபன் சாப்பிடுற ஒரு கடைக்கு போனா ஒரு நேரம் ஐநூறு ரூபா நடுவர்களே.
புளிச்ச தோசை போட்டு அறுபது ரூபாங்கிறாங்கண்ணா.
அது சாதாரண தோசைனா எண்பது ரூபாய், கொஞ்சம் ஆனியன் ரோஸ்ட் போட்டா நூறு ரூபாய், ஜிஎஸ்டி வேற சேர்த்து.
ஜிஎஸ்டி வேற இருக்கு, அதுக்கு இருபது ரூபா.
ஒரு ஒரு நேரத்துக்கு நாலு பேர் சாப்பிட்டா ஐநூறு ரூபா ஆகுது, ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஆகுது, மாசத்துக்கு மளிகை பில்லு மட்டும் மட்டும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆகுது. எவன் சம்பாரிச்சு வந்து கொடுத்தா நம்ம எப்படி சமாளிக்கிறது? அது மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க. நான் இப்படியே மேடை விட்டு போயிடுறேன்.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? பாருங்க, நான் எவ்வளவு தூரம் சகோதரிட்ட அன்பா பேசுறேன்.
இல்ல நான் என்ன காசு வாங்கி காசு எங்க அப்பா வீட்டுக்கு கொண்டு போய் நினைச்சுக்கிறேன். எல்லாம் உங்களுக்கு உங்க அக்கா தங்கச்சிக்கு ஆக்கி ஆக்கி அரிச்சு போட்டு தானே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்.
இன்னும் கொஞ்சம்
என்னைக்காவது சுய சண்டை விட்டு கொடுத்துருக்குமா? ஏன் சொந்த பத்தை விட்டு கொடுத்துருக்குமா? பங்காளி விட்டு விசேஷம் விட்டு கொடுத்துருக்குமா? ஆயிரம் ஜங்கடம் இருந்தாலும் வந்து உங்களை நிக்கிறோம் இல்லக்கா.
இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம் சகோதரி, இந்தையே இங்கேயே இந்த ஆட்டம் போடுறீங்களே, வீட்டுல அந்த மனுஷன் என்னென்ன சிரமமெல்லாம் படுவான்
சொல்லுங்க நடுவர்களே. அதோட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் பண்பாடான பொண்ணு, சத்தமா கூட எனக்கு பேச தெரியாதுன்னு சொல்லி.
பேச தெரியாது. அவன் ரொம்ப பண்பாடுங்க. பண்பாடுனா பண்பாடு, படாத பாடு பெரும்பாடு. பாருங்க, பே இனி போற போக பார்த்தா நீங்க எல்லாம் பேசுறாள் ஆயிருவீங்க போல இருக்குது. அப்படி டைலாக் சொல்றாங்க அங்க அக்கா.
இந்த இருபதாம் நூற்றாண்டிலேயே இணையற்ற கடவுள்னா அது பணம் தான் நடுவர் அவர்களே.
உண்மை, அதை சொல்லுங்க. அதாவது காசு பணம் இல்லாம காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, கொடை புடிச்சு நைட்டுல பறக்க போற ஹைட்டுல, தலகாலு புரியல தலகீழா நடக்கிறேன். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, நல்ல வாய சம்பாரிச்சு நாரவாய துண்ணுறான், போடு வண்டா மேடையில கால மேல குரங்கு கிட்ட மாட்டிக்கிச்சு சந்தனமால. ஏ போடு வண்டா மேடையில கால மேல குரங்கு கிட்ட மாட்டிக்கிச்சு சந்தனமால. காசு பணம் துட்டு மணி மணி. காசு பணம் இல்லாம வாழ முடியுங்களா? இப்படி நல்லா கை தட்டணும் இந்த பாட்டுக்கெல்லாம். லேட்டஸ்டா வந்திருக்கிற பாட்டெல்லாம் பாருங்க, எப்படி பாட்டுன்னு பாருங்க. நீங்க சொல்லுங்க சகோதரி, சொல்லுங்க.
நடுவர்களே, இன்னைக்கு நாடு நடப்பு என்ன இருக்குது? கையில பதினஞ்சு ரூபாய் இந்த ஒரு டீயும் கூட சாப்பிட முடியும். நாங்க என்ன காசு பணம் எங்களுக்கு வேணாம் சார், புள்ள குட்டி நல்லா இருக்குன்னு தான் கேட்கறோம். நீங்க என்ன காசு கொடுத்தீங்கன்னா ஒரு நூறு ஐம்பது சேர்த்து ஒரு பலகார சீட்டு, ஒரு நகை சீட்டு, நாங்க வேற என்ன சேர்த்து வைக்க போறோம்? ஒரு பாத்திர சீட்டு போட்டு எல்லாம் உங்க புள்ள குட்டிக்கு உங்களுக்கு தான் சேர்த்து வைக்கிறோம்.
ஆமா, எங்களுக்கு ஒண்ணும் சேர்த்து வச்சிடாதீங்க, பூரா அவங்களுக்கே கொடுத்துருங்க.
உங்களுக்கு என்ன கொடுக்குறது எல்லாம் நாங்க தான் செய்யறோம். எல்லாம் எங்க வீடு சீரா வாங்கிக்கிறோம். தலை தீபாவளி, பொங்கல் சீரு, ஆடி சீரு, எல்லா சீரும் வாங்கிக்கிறீங்க நடுவர் அவர்களே.
உண்மைதான் உண்மைதான். உம் வாங்கிக்கிறோங்க, எல்லாமே நாங்க வாங்கிட்டு தான் உங்களுக்கு கூட்டிட்டு வரோம். அதெல்லாம் இல்லைன்னு நாங்க சொல்லவே இல்லையே.
எல்லாத்தையும் வாங்கிட்டு கடைசியில காசு பணத்துக்கு நாங்க ஆசைப்படுறோமாமா, இவங்க ஆசையே படாம மாதிரியே பேசி உட்கார்ந்து இருக்கீங்களே, இதெல்லாம் என்ன நியாயம்னு கேக்குறேன்.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஏன் சார் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
என்னங்க
நான் அப்படி எல்லாம் பேசவே மாட்டேன். பாருங்க, நான் பொதுவா தான் பேசுவேன்.
எங்க ஒரு கோயிலுக்கு போனா கோயில் தட்டுல அஞ்சு ரூபா போட்டா தான் பூசாரி திருநட்டு வந்து கொடுப்பாரு. நீங்க ஐம்பது ரூபா போட்டா தான் கோயிலுக்கு சாமியோட மாலை எடுத்து உங்க கழுத்துல போடுவாரு.
உண்மைதான்
இதே ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க, திருப்பதி பெருமாளை உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சு நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் சாமி கும்பிட்டு பெருமாளை கொண்டு வந்து பொறுமையா கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
உண்மைதான். அந்த
சரிங்களா? காசு இருந்தா தேங்க ஒரு பஸ்ல எங்க பெண்களுக்கு ஃப்ரீயா விட்டாங்கன்னு சொல்றீங்களா? லோக்கல் பஸ்ல வேணா போலாம். நான் மதியானம் பட்டிமன்றத்துக்கு நாமக்கல் போகணும். அண்ணா அண்ணன் கண்டக்டர் அண்ணன், என்ன நீங்க பாக்கறதுக்கு எங்க அப்படியே எங்க மாமா மாதிரியே இருக்கீங்க, எங்க சித்தப்பா மாதிரியே இருக்கேன், என்ன கொண்டு ஃப்ரீயா விட்டுருவானா?
வாய்ப்பே கிடையாது.
கொண்டு ஃப்ரீயா விட்டுருவானான்னு கேக்குறேன்.
அது பரவாயில்லைங்க. அன்னைக்கு திருப்பூர் பட்டிமன்றம் போலான்னு பஸ் ஏறின நாற்பத்தி ஒரு ரூபா டிக்கெட்டுங்கக்கா. நாற்பது ரூபா எங்கிட்ட இருக்குது, ஐநூறு ரூபா நோட்டு இருக்குது. ஒரு ரூபாய் இல்லைன்னு அவர் என்ன என்னென்ன பாடுபடுத்தினா தெரியுங்களா?
ஒரு ரூபா தான், ஐநூறு ரூபா நோட் பாக்கெட்ல இருக்குது. ஆனா அந்த ஒரு ரூபா கொடுக்கலங்கிறதுக்காக அந்த பஸ்ஸே என்னை திரும்பி பார்க்குற மாதிரி, இது கூட கொண்டு வர மாட்டீங்களா சார், ஒவ்வொருத்தருக்கும் நான் ப- ப- சில்லறை தர முடியுமா சார், அப்படி சார் இப்படி சார், நான் ஒரு என்னை பாடா. அப்போ ஒரு மனுஷனுக்கு ஒரு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ கோடியோ அந்த நேரத்துல காசு இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? அதனால காசு பணம் இல்லாம வாழ முடியாது. சரியா சொன்னீங்க.
வாழ முடியாது நடுவர் அவர்களே. எனக்கு உங்ககிட்ட காசு பணம் இருந்தா தான் உங்களுக்கு உடம்பு சரியினாலும் கூட சொந்த பந்தம் என்னன்னு வந்து கேட்டு பார்ப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்கங்க, ஆமா அவன் அவனை போய் பார்த்து என்ன கேட்க ஒண்ணுமில்லாத பையன் வெக்கத்தவன் சொல்லிடுவாங்க நடுவர் அவர்களே.
உண்மைதான் உண்மைதான். ஒண்ணும் இல்லாத பையன் ஆமாங்க.
என்ன சீர் பெரிய செஞ்சுட்டான், அந்த ஐநூறு ரூபாய் பெருமா அந்த ஐநூறு ரூபாய் வச்சுட்டானு கேட்பாங்க நடுவர் அவர்களே.
நீங்க வேறங்க, இன்னைக்கெல்லாம் வந்து ஐநூறு ரூபாய் மொய் வச்சாலே இது சா- போட்ட டிஃபனுக்கே பத்தாது, ஐநூறு ரூபாய் வச்சு போட்டு போறாங்கிறாங்க.
பத்தாதே சொல்றாங்க நடுவர். என்ன எனக்கு இன்னைக்கெல்லாம் எப்படி சொந்த பந்தங்கள், நாங்க சொந்த பந்தம் வேண்டாம்னு சொல்றீங்க நடுவர் அவர்களே.
சரிங்க,
சொந்த பந்தங்கள்லாம் எங்களை அணைக்க ரெடியா தான் நாங்களும் அவனை அணைச்சு போவோம், ஒன்னா சேர்ந்து வாழ்வோம். எப்பயுமே எங்களுக்கு வந்து குறை சொல்ற சொந்த பந்தங்கள் நாங்க வேண்டாம்னு சொல்றவர்களே. ஒன்னே ஒண்ணு இதையா சொல்லிக்கிறேன் அவர்களே, நிறைய ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
நிறைவா சொல்லுங்க.
ஏன்னா ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தைங்க இருந்தா தீபாவளி அன்னைக்கு தீபாவளி பட்டாசு வெடிக்கும்.
சரிங்க,
எங்க பெரும்பாலான இன்னைக்கு பெரும்பாலும் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பாருங்களேன், தீபாவளி அன்னைக்கு கையில காசே இருக்காது அவர்களே. கொடுக்கற பணம் கொடுக்கறன்னு சொன்னவங்க கொடுக்க மாட்டாங்க. சம்பளம் கொடுக்குற முதலாளி ரெண்டு நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கன்னு சொல்லுவாங்க. ஆனா தீபாவளி ராத்திரிக்கு பையனும் அஞ்சு வயசு பையனும் ரெண்டு வயசு குழந்தையும் அப்பா வருவார் வருவார் வருணா வருவார்னு ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் காத்திருந்து தூங்கிருங்க குழந்தைங்க. சரிங்களா? அடுத்த நாள் காலைல எந்திரிச்சா அந்த அப்பா கடனை உடனே வாங்கிட்டு வந்து ஒரு ட்ரெஸ்ஸும் ரெண்டு பட்டாசு வாங்கி வச்சிருந்தா அந்த குழந்தைய மனசுல பாக்குற சந்தோஷம் இருக்கு தெரியுங்களா?
ஆமா, நல்லா கைத்தட்டி கொடுங்க, நல்லா ஒரு கைத்தட்டி கொடுங்க.
நாலு குழந்தைய பட்டாசு வெடிக்கும் போது நம்ம குழந்தைய சேர்ந்து வெடிச்சு அதுதானே இந்த தீபாவளி நடுவர்களே.
அற்புதம் அற்புதம். உண்மைதான். காசுலாம் பட்டாசு வருமா?
காசு இல்லாம பட்டாசு வருமா? நீங்க பெரிய ட்ரெஸ் வேண்டாம், ஒரு நூறு நூறு ரூபாய் சட்டையும் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி கொடுத்தீங்கன்னா
எங்கேயும் இன்னைக்கெல்லாம் நூறு ரூபாய்க்கு ட்ரெஸ் எல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் அந்த காலம்.
கிடையாது.
இன்னைக்கெல்லாம் உள்ள போயிட்டு வெளியே வந்தோம்னா காடை தேய்ச்சா ஒரு ஆ- பத்தாயிரம் பதினையாயிரம் இல்லாம கடைக்கு போக முடியாது. அன்னைக்கு சூழ்நிலை ஆயிப்போச்சு. இன்னைக்கு நிலை இல்லை அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
ஆஹ் தீபாவளி அன்னைக்கு அப்பா ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா தான் அப்பா, சரிங்களா?
இல்லைன்னா அது சுப்பா.
தப்பா போயிடும் நடுவர்களே.
ஆமா,
தீபாவளி அன்னைக்கு வீட்டில் நம்ம சந்தோஷம் வெடிக்கணும், தீபாவளி கொண்டாடணும் அப்படின்னா கையில காசு வேணும். மதன் தம்பி, கையில காசு வேணும். உனக்கு உனக்கு நல்ல பொண்ணு அமையணுமா, நீ நல்லா சம்பாதிச்சு இருந்தா தான் பொண்ணு கொடுப்பாங்க.
கேட்டுக்குங்க, கேட்டு.
சரிங்களா? இன்னைக்கு பொதுவா என்னங்க கல்யாணத்துல கேக்குறாங்க, நல்ல குணமுள்ள பொண்ணு, நல்ல தங்கமான பொண்ணு, புவனேஸ்வரி மாதிரி அழகான பொண்ணு கேக்குறாங்க.
ஏமா இன்ன வரைக்கும் நல்லா தானே பேசுனீங்க, நான் ஏதாவது மறுப்பு சொன்னேன்னா?
சொல்லுங்க. இல்ல புவனேஸ்வரி மாதிரி அழகான பொண்ணு, அடக்கமான பொண்ணு வேணா கேக்குறாங்க. ஏமா உங்க வீட்டுல என்னமா போடுவாங்க, அம்மா நீ என்னமா சம்பாரிச்சு வச்சிருக்க, எவ்வளவுமா படிச்சிருக்க, உனக்கு போனா கம்பெனி எவ்வளவு சம்பளம், அதோட கேக்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? அவன் பையனுக்கு அப்படித்தான். மேட்ரிமோனில பார்க்கும்போது என்னங்க நம்ம சாதியில ஒரு பையன் நல்லா தங்கமான பையன் இருந்தா சொல்லுங்க நான் கேக்குறாங்க.
இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் மலை ஏறி போச்சுங்க. சம்பளத்தை எடுத்துன்னு பாக்குதுங்க. ஐம்பதாயிரம் ரிஜெக்ட், ஒரு லட்சம் ஓகே, எப்படினாலும் கட்டிக்கிறீங்க. நான் உண்மையா நடந்த சம்பவம் தான் சொல்றேங்க. எங்க சொந்தக்கார பொண்ணுகிட்ட எப்படிமா உனக்கு மாப்பிள்ளை வேணும்னா எப்படியோ இருந்து போட்டு மாசம் ஒரு லட்சம் வாங்குதா கட்டி வைங்க.
இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி மாறி போச்சு காலம். அன்னைக்கெல்லாம் வந்து அப்பா அம்மா பார்க்க போது நான் கழுத்து நீட்டுவேன், எங்க அப்பா அம்மா பார்த்தா போது, நான் பார்த்து பார்க்காட்டி பரவாயில்ல. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. அப்பா அம்மா பார்த்தா என்ன பார்க்காட்டி என்ன, நான் பாத்துக்கிறேங்குது பொண்ணு. செல்போன் மட்டும் வாங்கி கொடுத்தா போதும். கல்யாணம் பண்ணோம்னா சிரமம்லாம் பட வேண்டியது இல்லைங்க.
அதுக்கு காசு வேணும் நடுவர்களே.
அதுக்காக பாத்தீங்களா, கா இந்த அம்மா விடாத டாபிக். காசு வேணுமா இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதனால காசு பணம் இருந்தா தான் இன்னைக்கு மகிழ்ச்சி, குடும்பத்துல மகிழ்ச்சி வரும்னு சொல்லி மிகச்சிறப்பா பேசியிருக்காங்க சகோதரி. ஆஹ் அற்புதம்,
நடுவர்களே, என்னைக்கு நம்ம சொந்த பந்தம் நம்மளை தேடி வருவாங்கன்னா, நாமளும் நாமளும் என்னைக்குமே சபை நிறைய சீர் செஞ்சா மட்டுமே சொந்தங்கள் நம்மளை தேடி வரும். இல்லை என்றால் நம்மளை குறை சொல்வதற்காக மட்டுமே சொந்த பந்தங்கள் வரும் என்று சொல்லி மனிதனின் வாழ்க்கைக்கும் சந்தோஷத்துக்கும் வளர்ச்சிக்கும் பணம் மட்டும் ஒன்றுமே வேண்டும், சொத்து பத்தே வேண்டும், பின்னாடி சொந்த பந்தம் ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்கன்னு சொல்லி நல்லபடி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
உண்மைதான் உண்மைதான்.
நன்றி, வணக்கம்.
அற்புதம் அற்புதம் அற்புதமான பேச்சுங்க, மிகச்சிறந்த ஒரு பேச்சு. நல்லா கை தட்டுங்க, நல்லா தட்டுங்க, அப்பதானே அடுத்த பேச்சாளர் தயாராக நல்லா இருக்கு. அதாவதுங்க சொல்லுவாங்க, இன்னைக்கெல்லாம் சொந்த பந்தம் என்ன சொந்த பந்தம். இன்னைக்கு ஊருக்குள்ள கிளம்பி நம்ம டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில நான் வந்தேன், டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தேன். அங்க ஒரு நாலு பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்குது. என்னன்னா, பாரு எங்கேயோ சீவி சிங்காரிச்சு கிளம்பிருச்சு, இதெல்லாம் எங்க போகுதுன்னே தெரியலம்பாங்க. சரி பரவாயில்லைன்ட்டு தாடியெல்லாம் விட்டு ஒரு மாதிரி நடந்து போனோம். யாரு பெத்த பிள்ளையோ பாவமா போகுது அப்படிம்பாங்க. சரி உன் கண்ணுக்கே தட்டுப்படக்கூடாதான்ட்டு காலையில நாலு மணிக்கு போய் நைட் பத்து மணிக்கு வந்தோம் வைங்க. எங்கேயோ போறேன் அவன், எங்கேயோ வர்றேன், இவன் என்னதான் பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, காசு மட்டும் விளையுது. இப்படியே பேசுவாங்க. அதுலயும் இந்த கிளவிங்க பேசுறது அடாடாடாடா சாமி. அன்னைக்கு எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு நாலு உட்காந்து பேசிட்டு ஒண்ணு சொல்லுங்க, எப்போ அடி முந்தா நேத்து, அடி அது பரவாயில்ல, யாரு சுப்பிரமணியம் யாரு இது எப்போ அடி இன்னைக்கு எனக்கு தெரியும் இவன் சீவி சிங்காரிச்சிருக்கா அப்படிதான் தெரிஞ்சாலல்ல அப்பவே எனக்கு தெரியும். இப்படியே பேசுதுங்க சொந்த பந்தம். என்ன சொந்த பந்தம் இது பரவாயில்லைங்க. அவ பையன் படிக்கிறானா, என்ன படிக்கிறான்? எங்க வீட்டு பக்கம் ஒரு அண்ணன் இருக்காரு, ஏதோ ஒண்ணு கேட்டே இருப்பாரு, வருவாரு. என்ன பையன் படிச்சாச்சுங்களா? என்ன படிச்சிருக்காருங்க? ஓஹோ பிஎஸ்சியா, ஓஹோ எம்எஸ்சியா, படிச்சு முடிச்சாச்சு. அடுத்து வேலை என்ன வேலைங்க? வேலைக்கு போயாச்சு. கல்யாணம் எப்பங்க? கல்யாணம் முடிஞ்சது, வந்தாரு. புழு பூச்சி ஏதாச்சும் நான் நேரா கூட்டிட்டு போய் தொட்டி திறந்தேன். இவ்வாறு உள்ள பதினஞ்சு பூச்சி, இருபது புழு, உனக்கு வேணும்னா எடுத்துட்டு போ. அடுத்தவனுக்கு ஏதோ அவனை கேட்டே இருக்கும், அவன் நிம்மதியா விட மாட்டாங்க. ஊருக்குள்ள சொந்த பந்தம் என்ன சொந்த பந்தம் இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி. இப்போ இன்னைக்கெல்லாம் காலம் மாறிடுச்சு. தம்பி சொன்னாரு தாய் தாய் எல்லாமே உண்மைதான். இன்னைக்கெல்லாம் டவுன் பக்கம் போனீங்க வைங்க, எந்த தாய் தாலாட்டு பாடுறாங்க சொல்லுங்க? தாலாட்டுங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. தாள்னா நாக்கு, ஆட்டுதல்னா ஆட்டுதல்.